பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தரே வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தருகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்க போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாக கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்று நாற்பத்தி ஒன்று அசட்டைக்காரரை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலை பிரசங்கம் பகுதி நான்கு. இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலை பிரசங்கம் குறித்த அடிப்படையான உபதேசங்களாகிய தேவ ரகசியங்களை அவரிடத்திலேயே கற்றுக்கொள்வோம். இந்த நான்காம் பகுதியில் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் கர்த்தர் கற்றுக் கொடுத்தவைகளை நன்றாய் கவனியுங்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இந்த உபதேசத்தில் கர்த்தருடைய பார்வையில் என்ன அர்த்தம் என்பதை குறித்து மகிமையின் பிதாவிடத்தில் கற்றுணர்ந்து கொள்வோம் வாருங்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் நீதி என்பது கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதியே என்று வெளியரங்கமாக ரோமர் ஒன்று பதினேழு அறிவிக்கின்றது. மேலும் முந்திய பிரமாணமாகிய நியாய பிரமாணமானது விசுவாசிக்கின்ற எவனுக்கும் சர்வவல்லமையுள்ள கர்த்தரால் பரிபூர்ணமாக நிறைவேற்றி சிலுவையில் முடிக்கப்பட்டு விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதிக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்று நமக்கு வெளியரங்கமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது என்று ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. இந்த விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதியை மகிமையின் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ள மகிமையின் கிறிஸ்து அதிகாலையில் அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் வார்த்தையாகிய அப்பத்தை பிட்டு அவருடைய சித்தத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது மகிமையின் கர்த்தரோடு கூட அப்பம் பிக்குதலில் கற்றுக்கொண்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுகின்றதால் தேவ நீதியை பெற்றுக்கொள்ள இந்த கர்த்தரின் பந்தியான திருவிருந்தின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இப்படிப்பட்டவர்கள் மட்டுமே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் திருப்தி அடைவார்கள் என்று கர்த்தர் இங்கே தீர்க்கமாக வெளிப்படுத்துகின்றார். உணர்ந்து கொண்டாயா? நன்றாக கவனியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொண்டவர்களாகிய கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்களும் போஷிக்கப்பட்டவர்களுமே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் திருப்தி அடைந்தார்கள் என்று மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களும், மேலும் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழில் கொடுக்கப்பட்டுள்ள கர்த்தரின் சகல உபதேசங்களும் சகலருக்கும் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தரால் வெளிப்படுத்தப்பட்டபடி அவருடைய வார்த்தையாகிய அப்பம் பிக்கப்பட்டு அதற்குள்ளிருக்கும் மகிமையின் சித்தத்தை அவருடைய சீஷர்களும் அப்போஸ்தலர்களும் தூதர்களும் ஆகிய எங்களிடத்தில் வெளிப்படுத்தப்பட்ட உபதேசத்தை மகிமையானவருடைய சித்தத்தின்படியே உங்களிடத்தில் பரிமாறுகின்றோம். புசித்து குடித்து மகிமையின் கிறிஸ்துவுக்குள் திருப்தியாகுங்கள். முன்பு இப்படி கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய பந்தியில் மிகுதியானவைகள் அப்போஸ்தலராகிய பன்னிரண்டு கூடைகளில் நிறைய சேர்த்து வைக்கப்பட்டதும், பின்பு இப்படி கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய பந்தியில் மிகுதியானவைகள் ஏழு சபையும் அதன் தூதர்களுமாக மறுரூபமான ஏழு கூடை நிறைய சேர்த்து வைக்கப்பட்டதுமாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் பந்திக்கு அழைக்கப்பட்ட சகலருக்கும் இலவசமாய் கொடுக்கும்படியாக இன்றும் உன்னதங்களிலிருந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கும் இனி என்றென்றைக்கும் அனுதினமும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாக கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தை உணர்ந்து கொள்வதால் புசித்து அதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதால் பானம் பண்ணி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் திருப்தியாகுங்கள் என்று கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் உங்களை மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் அழைக்கின்றது. அழைக்கப்பட்டவர்களே, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதிக்குள்ளாகும்படியாக கொடுக்கப்பட்ட உங்களுடைய கர்த்தரின் பந்தி நம்முடைய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தத்தின்படியே உங்களிடத்தில் நிறைவேற்றப்படுகின்றதால் திருப்தி அடைந்து இருக்கின்றீர்களா? இல்லை, சத்துருவினுடைய தந்திரமாகிய பாரம்பரியத்தின்படி மாம்ச மனுஷர்களிடத்தில் பெற்றுக் கொள்வதால் உன் இளைப்பாறுதலை இழந்து போயிருக்கின்றாயா? மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் கர்த்தரால் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கின்றார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து உணர்ந்து கொண்டு உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் அதை நிறைவேற்றுதலாகிய பானம் பண்ணி விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழி நடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உங்கள் வாழ்நாளின் கடைசி வினாடி வரை உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் அவருடைய மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தின்படி நித்திய ஜீவனுக்கு நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலருக்கும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பெற்றுக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.